உலக தமிழர்களின் மனசாட்சியாக விளங்கும் Tamilan தொலைக்காட்சி நேயர்கள் அனைவரையும் முன்னோர்கள் நிகழ்ச்சியின் வாயிலாக அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் தனித்தமிழ் இயக்கத்திற்காக போராடியவரும் மொழிப்போர் வீராங்கனையுமான நீலாம்பிகை அம்மையார் அவர்களை பற்றி நாம் பார்ப்போம். இவரை பற்றிய பல தகவல்கள் நம் நிலையத்திற்கு வருகை தந்து அவரை பற்றிய பல தகவல்கள் நம்மளோட பகிர்ந்து கொள்வதற்காக வருகை தந்திருக்கிறார்கள் கவிஞர் kalaiselvi அவர்கள். இவர் மேடை பேச்சாளராகவும் உரையாசிரியராகவும் இருக்கின்றார். அவருடைய அனுபவங்களோடு நீலாம்பிகை அம்மையார் தமிழுக்காக என்னெல்லாம் பாடுபட்டிருக்கிறாங்க, அவங்களுடைய தியாகம் பற்றி நாம் தொடர்ந்து பார்க்கலாம். வணக்கம் அம்மா,
வணக்கம்.
உங்களுடைய அறிமுகம் சொல்லுங்கம்மா.
நான் ஒரு எழுத்தாளர், கவிஞர், மேடை பேச்சாளர். என்னுடைய ஆச்சி நீலாம்பிகை அம்மையார் அவங்களோட என்ன என்னுடைய முன்னோடின்னு சொல்லலாம். என் நான் இன்றைக்கு எழுதுவதற்கு முதல் காரணமே என்னுடைய ஆச்சி நீலாம்பிகை அம்மையார். ஆச்சி என்றால் என்னுடைய தாயாருடைய, என் தாயார் வந்து நீலாம்பிகை அம்மையார் முதல் மகள் மயிலம்மை என்று கூறப்படும் சுந்தரத்தம்மை தான் என்னுடைய அம்மா.
ம்.
அவங்களுடைய அம்மா நீலாம்பிகை அம்மையார் மறைமலையடிகளுடைய மகள்.
தனித்தமிழ் இயக்கம் நீலாம்பிகை அம்மையார் அப்படின்னு தான் எல்லாருமே அறிமுகம் செய்திருக்கிறார்கள். தனித்தமிழ் இயக்கம் என்பது இவர்கள் எப்படி தோற்றுவித்தார்கள் அம்மா?
என்னுடைய கொள்ளு பாட்டனார் மறைமலை அடிகள், அவருடைய பிள்ளைகள் ஆண் மக்கள் நால்வர், மூன்று பெண் மக்கள். அதில் நீலாம்பிகை அம்மையாரும் ஒருவர். அடிகளார் எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும் அடிகளாருடைய தமிழ் பணி. ஏராளமான நூல்களை எழுதியவர், மொழி ஆராய்ச்சியில் மிகப்பெரிய வல்லுனர், பல மொழிகளை கற்றவர், சமஸ்கிருதம் உள்ளிட்ட பல மொழி, ஆங்கிலத்தில் மிகச்சிறந்த அறிஞர், ஆறு மொழிகளை அறிந்தவர்.
ம்ஹும்.
தந்தையார் உடைய தமிழ் பணியில் மகள் நீலாம்பிகைக்கும் ஈடுபாடு ஏற்பட்டது. இருவரும் பல்லாவரம் சாவடி தெருவில் எங்கள் பாட்டனாருடைய இல்லம் இருக்கிறது. அந்த மாளிகையில் இருவரும் காலையும் மாலையும் உலாவும் போது அந்த நடைப்பயிற்சியின் போதே பாடல்களை பயிற்றுவிப்பது அடிகளாரின் வழக்கம்.
ம். ம்.
அவ்வாறு திருவாசகம், தேவாரம், நான்மறைகளெல்லாம் அவர்கள் பயிற்றுவிக்கும் பொழுது ஒரு முறை திருவருட்பா பாடல், பெற்ற தாய்தனை மக மறந்தாலும் பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் என்ற ஒரு பாடல் வரும். அந்த பாடலை மகளுக்கு பயிற்றுவிக்கும் போது தேகம் என்ற சொல் என்ன சொல் தெரியுமா என்று தந்தை மகளும் பேசும்போது, இல்லை தேகம் வட சொல்.
ம்.
அப்படியா, அப்படியானால் அதற்கான தமிழ் சொல் என்ன என்று ஆச்சி கேட்கும்போது, தேகத்திற்கான தமிழ் சொல் யாக்கை என்று இருவரும் தன்னுடைய உரையாடலை பரிமாறிக்கொள்ள, அப்படி என்றால் தேகம் என்ற வட சொல் ஏன் நம் தமிழில் புகுந்தது என்று ஆட்சி வினவ, என் கொள்ளுப்பாட்டனார் மிகப்பெரிய ஒரு உரையே அங்கு நிகழ்த்தி இருக்கிறார்.
ம்ஹும்.
நம்முடைய த தமிழ் மொழியில் எப்படி பிற சொற் பிறமொழி சொற்கள் கலந்தன, அவ்வாறு கலப்பது தமிழுக்கு சிறப்பா, இல்லை கூடாது, தனித்த தமிழ் தனித்து இயங்கக்கூடியது, பிற மொழி சொற்களில் கலக்கக்கூடாது என்ற உரையாடல்கள் எல்லாம் நிகழும் போதுதான் அன்று எடுத்துக்கொண்ட உறுதிமொழிதான் தனித்தமிழ், இனி தனித்தமிழிலே பேச வேண்டும், எழுத வேண்டும் என்ற ஒரு உறுதிமொழியை இருவரும் எடுத்துக்கொண்டது. அதன் பிறகு அந்த தனித்தமிழ் தோன்றிய திண்ணையை கூட நீங்கள் எல்லோரும் இன்று பல்லாவர மாளிகையில் பார்க்க முடியும். அந்த திண் திண்ணை இன்று வணங்கப்படுகிறது. அங்கு அமர்ந்து இருவரும் பேசும்போதுதான் இந்த பாடலை பயிற்றுவிக்கும் போது பிறந்த பொறிதான் இந்த உலகம் முழுவதும் தனித்தமிழாக தமிழ் உயிர் பெற்றிருக்கிறது. இதற்கு மூல காரணம் அடிகளாரும் அவர் மகள் நீலாம்பிகை அம்மையாரும்.
நிச்சயமாக. ம். அம்மா, நீலாம்பிகை அம்மையாருடைய இளமை காலம், அவர்களுடைய கல்வி, அதை குறித்து சொல்லுங்கம்மா.
நீலாம்பிகை அம்மையார் அந்த பள்ளி பருவம் முடித்த பிறகு வித்யோதயா பள்ளியில் தமிழாசிரியராகவும் நார்த்விக் மகளிர் பள்ளியில் தமிழாசிரியராகவும் பணியாற்றினார்.
ம்.
தந்தை தான் அவருக்கு அதிகமாக தமிழை கற்றுக் கொடுத்தது.
ம்.
சங்க இலக்கியங்கள், இலக்கணங்கள் உள்ளிட்ட அனைத்தையும், நான்மறைகள், தேவாரம், திருவாசகம், திருவருட்பா போன்ற பல பாடல்களையும் தன் தந்தையிடம் கற்றுக்கொண்டவர்.
ம்.
அழகாக பாடவும் இசையோடு பாடவும் பயிற்றுவித்தார் என்னுடைய கொள்ளுப்பாட்டனார்.
ம்.
என்னுடைய ஆச்சியும் அவ்வாறே பாடல்களை இசையோடு பாடவும் கற்றுக்கொண்டார். ஒரு ஆசிரிய பணியில் இருந்த காலத்தில் அவருடைய சக உடன் பணியாற்றிய ஆசிரியர் பெருமக்களோடும் பழகிய தோழிகளோடும் அவர்களை அடிக்கடி பல்லாவர மாளிகைக்கு அழைத்து வந்து அவர்கள் உணவிட்டு தந்தையோடு அவர்களை கலந்துரையாடச் செய்து தமிழ் பற்றி வளர்த்தது அதில் ஒரு பங்கு உண்டு என்னுடைய ஆட்சி அவர்களுக்கு.
ம்.
அடுத்ததாக ஒரு திருவரங்கம் பிள்ளை. இங்கே நான் மிக கண்டிப்பாக சொல்ல வேண்டிய அவர் என்னுடைய பாட்டனார். என்னுடைய அம்மாவுடைய தாய் தந்தை தான் நீலாம்பிகை திருவரங்கம்பிள்ளை. திருவரங்கம்பிள்ளை வந்து மறைமலையடிகளுக்கு தொடர்பில் வந்தவர். அடிகளாருடைய பல தமிழ் பணிக்கு உறுதுணையாக இருந்தவர் என்னோட பாட்டனார் திருவரங்கம்பிள்ளை.
ம்.
அடிகளார் அவரை அறுபத்தி நான்காவது நாயன்மார் என்று கூட சொல்வதுண்டு என்னுடைய பாட்டனார் திருவரங்கம்பிள்ளை அவர்களை.
ஆஹா. ம், ம்.
திருநெல்வேலி தென்னிந்திய சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகத்தை நிறுவியவர். அதன் மூலம் பல நூல்களை பதிப்பித்தவர் என்னுடைய பாட்டனார்.
ம்.
அவருடைய தம்பிதான் சுப்பையா பிள்ளை தாமரை செல்வர் அவர்கள். தொடர்ந்து அவர் அந்த பதிப்பகத்தை நடத்தி வந்தார். அதன் பிறகு என்னுடைய தந்தை இருந்தார். அதன் பிறகு என்னுடைய சித்தப்பா முத்துக்குமாரசாமி, அடுத்து தற்போது என் தம்பி சுப்பையா அந்த பதிப்பகத்தை நடத்தி வருகிறார்.
ம்.
தோற்றுவித்தவர் திருவரங்கம்பிள்ளை. அடிகளாருக்கு ஒரு உறுதுணையாக இருந்தவர். அடிகளார் அவரை காண வரும்போதெல்லாம் திருவரங்கம்பிள்ளைக்கும் நீலாம்பிகை அம்மையாருக்கும் ஒரு காதல் உணர்வு ஏற்பட்டு அது தமிழ் காதலாக அது விரிவாகி மலர்ந்து ஆஹ் அவரை திருமணம் செய்து கொள்ள விரும்பி அடிகளாரும் அந்த திருமண அவர்கள் இருவருக்குள்ளே ஏற்பட்ட அடிகளாருக்கும் திருவரங்கம்பிள்ளைக்கும் ஏற்பட்ட ஒரு மனக்கசப்பால் அந்த திருமணம் நடைபெறாமல் பத்து ஆண்டுகள் இருவரும் அந்த காதலோடு தமிழ் காதலோடு காத்திருந்தது.
ம். மலர்ந்திருக்கு. ம்.
அதன் பின்னர் என்னுடைய இளைய பாட்டனார் சுப்பையா பிள்ளை இந்த திருமணத்தை நடத்த வேண்டும் என்ற முனைப்போடு பேசி தன் சகோதரருக்காக பேசி மயிலை கபாலீஸ்வரர் ஆலயத்தில்தான் அடிகளார் முன்னிலையில் திருவரங்கம்பிள்ளை நீலாம்பி அம்மையார் திருமணம் நடைபெற்றது.
ம்.
இன்றும் அந்த கோவிலுக்கு போகும்போது எனக்கு அந்த மெய் சிலிர்க்க நான் அங்கு நிற்பேன்.
ம். நிகழ்வுகள். ஆ.
ஆம், என்னுடைய ஆச்சியும் பாட்டனும் நின்ற இடம் இங்குதான் அவர்கள் திருமணம் நடந்தது என்ற அந்த உணர்வு எனக்கு இப்போதும் தோன்றும்.
ம். ம், ம்.
அவர்கள் நின்ற இடத்தில் நாமும் நிற்கிறோம் என்ற உணர்வு என்னை மெய் சிலிர்க்கும்.
ஒரு மகிழ்ச்சி தானேம்மா. ம்.
திருமணத்திற்கு பிறகு ஒரு நீண்ட வரலாறு உண்டு.
ம். ம். சொல்லுங்க, அது எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்களம்மா.
கண்டிப்பா அவர்களுக்கு ஒரு மூன்று மூன்றாவது மகளாக பிறந்தவர் என் தாயார்.
ம். ம்.
அவருக்கு பெயர் வைத்தது மயிலம்மை.
மயிலம்மை. ம்.
மயிலம்மை என்று பெயர் வைத்தது அடிகளார், மறைமலை அடிகளார். என் என் தந்தை மயில், என்னுடைய தாயார் மயிலின் சாயலில் இருப்பதால் மயிலம்மை என்று வைத்ததாக அம்மா சொல்வார்கள்.
ஆஹா. ம்.
தந்தை திருவரங்கம்பிள்ளை ஐயா ஐயா பாட்டனார் வைத்த பெயர் சுந்தரத்தம்மை.
ம்.
திருவரங்கம்பிள்ளையின் தாயார் பெயர் சுந்தரமாச்சி.
ம்.
அவனோட தன்னுடைய பாட்டியார் பெயரை தான் என்னுடைய அம்மாவிற்கு வைத்தது. அதன் பிறகு ஐந்து பெண் மக்கள் பிறந்தார்கள். முத்தம்மை என்கிற பாப்பா, நாங்கள் பாப்பா சித்தி என்று அவர்களை அழைப்போம்.
ம். ம். ம்.
அடுத்ததாக வேலம்மை என்று ஒரு பெண் இள வயதில் இறந்து போனாங்க. பிச்சம்மை என்ற ஒரு மகள் சமீபத்தில் இறந்து போனார்.
ம்.
ஆசிரியராக சென்னையில் பணியாற்றி மறைந்து போனார்.
ம்.
அவர் திருமணம் செய்து கொள்ளவில்லை. கடைசி காலத்தில் அவரை நான் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது.
சரி.
அடுத்தது சங்கரி அம்மை என்று ஒரு சித்தி, அவங்க விருத்தாச்சலத்துல இருந்து இறந்து போனாங்க. அந்த சித்தப்பா வந்து தாசில்தாராக பணியாற்றினார். அவர்களுக்கு ஆறு பெண் பிள்ளைகள், இரண்டு ஆண் குழந்தைகள்.
பெரிய குடும்பம் உங்களுடையது.
எல்லோரும் ஆமா, மங்கையர்க்கரசி என்று கடைசியாக ஒரு பெண் பிள்ளை பிறந்தது.
ம்.
அந்த சித்தி பாளையங்கோட்டையில் இருந்தாங்க. சித்தப்பா ஒரு இப்போது வசிக்கிறார், தொலை தொடர்பு துறையில் பணியாற்றியவர். பிள்ளைகள் வந்து எல்லோருமே வளமோடும் நலமோடும் வலம் வருகிறோம். என்னுடைய தம்பி கல்பாக்கம் அனல் மின் நிலையத்தில் சயின்டிபிக் ஆபீசராக அறிவியல் உயர் அதிகாரி பணியாற்றுகிறார்.
ம்.
எல்லோரும் வெளிநாடுகளிலும் உள்நாடுகளிலும் சிறப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஆமா, நீலாம்பிகை அம்மையார் அவங்களுடைய தந்தை கிட்ட இருந்து நிறைய தமிழ் கற்றிருந்திருக்கிறாங்க. அதை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்களேன்.
மறைமலையடிகளாருக்கு உணவில் அதிக நாட்டம் உண்டு. ஆச்சியோடு பேசும்போது, தன் மகள் நீலாம்பிகையோடு பேசும்போது, இன்று எனக்கு மிளகு நீர் வைத்து கொடு, ஒன்று இரண்டு பாடல்கள் திருவாசகத்தில் கற்றுக் கொடுக்கிறேன் என்று சொல்வதுண்டாம். இது எல்லாமே நான் செவி வழியாகவும் புத்தகங்கள் வழியாகவும் கற்றதுதான். நான் பிற பிறப்பது பிறந்தது ஐ ஐம்பத்தி ஒன்பதில், பாட்டனார் இறந்தது மறைமலையடிகள் இறந்தது ஐம்பதில், என்னுடைய தாத்தா திருவரங்கமிலிருந்து நாற்பத்தி நான்கு, ஆட்சி இருந்து நாற்பத்தி ஐந்தில். எல்லாமே நான் செவி வழி செய்தியும் புத்தகங்கள் வாயிலாக அறிந்தது. என் அம்மா எனக்கு சொன்னது, உறவுகள் சொன்னதை வைத்துதான் நான் இங்கே எல்லா கருத்துக்களையும் பரிமாறிக்கொள்கிறேன்.
சரிங்கம்மா.
நான் எதையும் பார்த்ததோ கேட்டதோ இல்லை, மற்றவர்கள் சொல்வதை வைத்துதான் நான் என்னுடைய உரையாடலை தொடர்கிறேன். பாட்டனார் வந்து தன் தன் மகள் நீலாம்பிகையோடு சொல்லுவாராம், இந்த மிளகு நீர் வைத்துக் கொடு, தேவாரத்தில் நான்கு பாடல் சொல்லிக் கொடுக்கிறேன் என்று.
ம். ம்.
என்னுடைய ஆட்சியும் ஆசையாக மிளகு நீர் வைத்து கொடுப்பாராம் தந்தைக்கு.
தந்தைக்கு.
உடனே இரண்டு பாடல் கற்றுத் தருவாராம்.
ம். ஆஹா.
அவர் அழ வைத்து வேடிக்கை பார்ப்பாராம்.
ம்.
இந்த எப்படி இருந்தது என்று ஆட்சி கேட்கும்போது உணர்வு உணர்வை காட்டாமல் என் தன் என்னுடைய கொள்ளுப்பாட்டனார் ஆஹ் சற்று குறைவு சொல்லுவாராம்.
ம்.
அந்த உணவு இப்படி இந்த இன்னும் நல்லா பண்ணி கொடு, உனக்கு இன்னும் பாட்டத்தை கற்று தரேன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
பிறகு காய்கறி எல்லாம் போட்டு எனக்கு ஒரு உப்புமா செய்து கொடு, உனக்கு இன்னைக்கு இந்த இத்தனை பாட்டு சொல்லித்தரேன் அப்படின்லாம் தாத்தா சொல்ல என்னோட ஆச்சி அதை ஆசையோட செய்து கொடுத்து அப்படியெல்லாம் தமிழை கற்றுப்பாங்களாம்.
ம். ம். ம்.
உணவோடு சேர்ந்து உணவும் உணவும் தமிழும் சேர்ந்து அங்க பயணித்து கொண்டிருந்தது.
உணவு கொடுத்து அவங்க தமிழ் கற்று. ம்.
அதன் பிறகு இவர்களுக்கு பிள்ளைகள் மேல அதிக பிரியம்.
ம்.
அவங்க நீலாம்பிகை திருவரங்கம் வந்து அவருடைய திருவரங்கம் பிள்ளை தான் என்னுடைய ஆட்சி இவ்வளவு புத்தகங்களை எழுத காரணமானது. அவருடைய கணவர் ஒரு பெண்ணை வந்து அந்த அளவுக்கு உயர்த்தி, தன் மனைவிய கல்வியாலே உயர்த்தி புத்தகங்கள் எழுத அவங்க வேண்டி கேட்ட நூல்களெல்லாம் பெற்று கொடுத்து அவங்களுக்கு உறுதுணையா இருந்தது என்னுடைய பாட்டனார். இந்த ஆண்கள் எல்லாருமே இதை பின்பற்றணும். தன்னுடைய மனைவி தன்னுடைய பிள்ளைகளை எப்படியெல்லாம் வளரணும்னு அவங்க கிட்ட நாம கத்துக்க வேண்டியது.
நீலாம்பிகை அம்மையாருடைய தமிழ் ஆசிரியர் பணி எப்படி இருந்ததுங்கம்மா?
அது அவங்க தமிழ் பணி வந்து நேர் நார்த்வீக் மகளிர் பள்ளியிலையும் ஆஹ் வித்யோதயா பள்ளியிலும் அவங்க பணி, வித்யோதயான்ற அந்த பெயரை வைத்து கொடுத்தது மறைமலடிகள் தான்.
ஆஹா. ம். ம்.
ராயபுரத்துல அந்த பள்ளிக்கூடம் இருந்தது. அதன் பிறகு அந்த மயிலாப்பூர்ல அது மாறி நார்த்விக் மகளிர் பள்ளி வந்து ஆசிரியர் பயிற்சி கல்லூரி. அங்க படிக்கும் போது அவங்க நல்ல நிறைய தமிழ் பாடங்களை வந்து ஆர்வத்தோட பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்து எல்லாருடைய மனதிலையும் இடம் பிடித்தாங்க.
சரிங்க. ம்.
அந்த நேரத்துல அவங்க இளைப்பிருமல் நோய் தாக்கப்பட்டது ஆட்சிக்கு. மிகவும் துன்புற்றாங்க. அந்த பணியை வந்து அவங்க தன்னுடைய தங்கை திரிபுர சுந்தரி என்று சொல்லப்படும் என்னுடைய சின்ன ஆட்சிக்கு அந்த பணியை கூட அவங்க விட்டு கொடுத்துட்டு நோயை நோயுற்றதால் அவங்க பணியை தொடர முடியல.
ம்.
அதன் பிறகு என்னுடைய ஆட்சி அந்த பணியை தொடர்ந்தாங்க.
ம்.
அவங்களுடைய மகன்கள் தான் திரு நம்பி ஆரூரன் அவர்களும் திரு ஆல்டே பிள்ளை ஐஏஎஸ் அவர்களும்.
ம்ஹும்.
இப்போது ஆல்டே பிள்ளை ஐஏஎஸ் அண்ணா நகரில் வசித்துக் கொண்டிருக்கிறார்.
ம்.
நம்பியாரூரன் மனைவி தான் நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்ட டாக்டர் சாரதா நம்பி ஆரூரன். நீலாம்பிகை அம்மையாரை என்னுடைய நினைவுபடுத்தக்கூடிய அளவு சொற்பொழிவால் உலகம் முழுவதும் மிகப்பெரிய பேச்சாளரான என்னுடைய அத்தை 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 என்று நான் பாசத்தோடு அழைப்பேன். நேற்று கூட அரை மணி நேரம் அத்தையோடு பேசி கொண்டிருந்தேன்.
ம்.
அத்தை வந்து என்னுடைய ஆட்சியை நினைவுபடுத்தி கொண்டு இருக்கிறார். அதை இப்போது நான் பகிர்ந்து கொள்கிறேன் உங்களோடு.
நிச்சயமாகம்மா.
என்னுடைய தமிழ் பணிக்கு என்னுடைய ஆட்சி தான் பதினோரு வயதில் பெற்றோர் கடமை என்ற ஒரு கட்டுரை அடிகள் எழுதி தர ஆட்சி அந்த பதினோரு வயதில் அதை மேடை பேச்சாக வாசித்து மிகப்பெரிய பாராட்டை பெற்ற பிறகுதான் ஒரு மேடை பேச்சு என்ன என்ன என்று ஒரு மாணவியாக அவர் படித்தது படித்த பிறகுதான் நான் என்னை வளர்த்து கொண்டேன்.
ம். ம். ம்.
ஆட்சி அந்த வயதுல அவ்வளோ பண்ணும்போது நாம நான் நிறைய பண்ணணும், எழுதணும், படிக்கணும்.
முன்னோடிகளாக இருந்திருக்கிறாங்க உங்களுக்கு. ம். ம்.
தொடர்ந்து என்னுடைய இலக்கண நூல்கள், இலக்கிய நூல்கள் எழுத தொடங்கினேன். ஒரு பு இப்போது இந்த புலனம் பற்றி நீங்க கேட்கணும்னு சொன்னீங்க, கேட்டால் நான் பதில் சொல்லுறேன்.
ம். ம். ஆமாங்க. ம்.
புலனத்தை பத்தி, இன்று இணையம் புலனம் பத்தி.
சொல்லுங்கம்மா. ம்.
இன்று இணையம் வந்து உலகம் முழுவதும் நம்மளை உள்ளங்கைக்குள் நம்மளை அடக்கிடுது. இல்லை இணையம் புலனம் வழி நம்மளுடைய கருத்துக்களை மிக எளிதா சொல்ல முடியுது.
ம். ம்.
என்னுடைய புலன பேரவை கேசிக பேரவை, பல நூற்றுக்கணக்கான பேரவையில ஆஹ் புலனக்குழுல மிகச்சிறந்த குழு என்ற பெயரை நாங்கள் என்னுடைய குழு பெற்றிருக்கிறது.
சரிங்கம்மா. ம். பெற்றிருக்கிறீங்க. ம்.
ஏனென்றால் அந்த குழுவில் புரட்சி கவிஞர் பாரதிதாசனுடைய வாரிசுகள் இருக்காங்க.
ம். ம்.
சிலம்பொலி செல்லப்பன் மகள், ஐயாவோட மகள், பேராசிரியர் நன்னன், புலவர் நன்னன் மகள், பேராசிரியர் பெருமக்கள், புலவர்கள், அறிஞர்கள், கவிஞர்கள் அந்த குழுவில் நான் இணைச்சு அரட்டை அடிக்கக்கூடிய குழு அல்ல அது.
ம். ம். ம்.
நாள்தோறும் சொல் பயிற்சி, இலக்கண பயிற்சி, இலக்கியங்களை பற்றி எடுத்து சொல்வது போன்றவற்றை மட்டுமே நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். அந்த புலன குழுவில் நாள்தோறும் ஐந்து வட சொற்களுக்கான தமிழ் சொற்களை நான் தருகிறேன். இது என்னுடைய ஆட்சிக்கு ஆட்சியோடைய வழியை பின்பற்றி இதை நான் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறேன்.
இணையான சொற்கள். ம்.
பிற மொழி மொழி சொற்களுக்கு தமிழ் சொற்கள்.
அம்மா, நம்ம நிகழ்ச்சியை தொடரலாங்கம்மா. அதற்கு முன்னதாக ஒரு சிறிய இடைவேளை.
ம் ம் கண்டிப்பா.
நேயர்களே, சிறிய இடைவேளைக்கு பிறகு முன்னோர்கள் நிகழ்ச்சி தொடரும்.
நேயர்களே, முன்னோர்கள் நிகழ்ச்சி தொடர்கிறது. நம்மிடையே முன்னோர்கள் பற்றி பல தகவல்கள் நீலாம்பிகை அம்மையாரை பற்றி நம்மோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார் கவிஞர் kalaiselvi அவர்கள். தொடர்ந்து பார்க்கலாம். அம்மா, நீலாம்பிகை அம்மையார் அவர்களுடைய முன்னிலையில தான் ஈ வே ராமசாமி அவர்களுக்கு பெரியார் என்கிற பட்டம் வழங்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு கருத்தை எங்க கிட்ட சொல்லியிருந்தீங்க. அது நம்மளுடைய நேயர்களோட பகிர்ந்து கொள்ளுங்களம்மா.
கண்டிப்பா இது வந்து ஒரு மிகப்பெரிய வரலாற்று செய்தி. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் ஒற்றைவாடை அரங்கத்தில் தமிழ் பெண்கள் மாநாடு நடந்தது.
ம்.
அந்த மாநாட்டின் தலைமை திருமதி நீலாம்பிகை அம்மையார் அவர்களுடைய தலைமையில் தான் அந்த மாநாடு நடைபெற்றது.
ம்.
மொழிப்போர் வீராங்கனையான நீலாம்பிகை அம்மையார் உடைய முன்னிலையில் இன்று முதல் பெரியார் பெரியார் என்று அழைக்கப்படுவார் என்கிற ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அன்று முதல் இன்று வரை என்றும் பெரியாராக பெரியாரை நாம் வழங்கி கொண்டிருக்கிறோம்.
ம். ம்.
இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க செய்தியாக இங்கே நான் பதிவு செய்கிறேன்.
இவர்களுடைய காலத்தில் தான் இவங்க ஆரம்ப இவங்களால ஆரம்பிக்கப்பட்டதுதான் அந்த தனித்தமிழ் இயக்கங்களாமா?
ஆமாங்கம்மா, ஆமா. இந்த தனித்தமிழ் இயக்கம் என்று தோற்றுவிக்கப்பட்ட பிறகு வட சொற்களை களைந்து தனித்தமிழ் கட்டுரைகள் என்ற ஒரு ஆஹ் இதுவரை இருந்த வட சொ முன்பெல்லாம் வட சொற்கள் பிறமொழி சொற்கள் கலந்துதான் எழுதப்பட்டு வந்தது.
ம்.
இந்த இயக்கம் தோன்றிய பிறகு தன்னுடைய கட்டுரைகளில் கூட அவர்கள் அந்த வட சொற்களை பிறமொழி சொற்கள் களைந்து தனித்தமிழ் கட்டுரைகளாக புத்தகங்களை உருவாக்கினார்கள்.
ம். அம்மா, தனித்தமிழ் இயக்கம் தோன்றிய காலம் உங்களுக்கு நினைவு இருக்கா?
இப்போது நூற்றாண்டு விழா தொடங் தொடங்கப்பட்டது.
ம்.
இப்போதுதான் தனித்தமிழ் நூற்றாண்டு தொடங்க நூறு ஆண்டுகள் தொட்டாய் தொட்டாயிற்று, நிறைவடை நிறைவடைந்திருக்கிறது.
தனித்தமிழ் இயக்கத்திற்கு ம். நிறைவடைந்திருக்கிறது. ம்.
அந்த தனித்தமிழ்னா நம்ம வந்து பேச்சு வழக்கில் அவங்க வாழ்ந்து காட்டுனாங்க.
ம்.
எப்படின்னு என்னுடைய ஞான சாகரம் என்ற தன்னுடைய இதழை வந்து அறிவு கடல் அப்படின்னு மாத்துனாங்க. ஞானம் என்றால் அறிவு.
தமிழுக்காக மாற்று. ம்.
வேதாச்சலம் என்ற தன்னோட பாட்டனாருடைய பெயர் மறைமலை என்று மாற்றப்பட்டது.
ம்.
மறை என்றால் வேதம், அசலம் என்றால் மலை, இப்படி மாற்றப்பட்டது.
ம்.
திரிபுர சுந்தரி என்னோட என்னுடைய சின்ன ஆச்சியோட பெயர் முன் நகர் அழகி என்று மாற்றப்பட்டது.
ம்ஹும்.
இப்படி ஒவ்வொருவருடைய பெயர்கள் தன் வீட்டிலிருந்தே தனித்தமிழ் தொடங்கப்பட்டது.
ம். ம்.
தன் வீட்டிலேயே தொடங்கும் போதுதான் உலக அளவில் அது இன்று விரிவடைந்து பரப்பப்படும்.
பரப்பப்படுகிறதுமா. ம்.
அதை அதன் தொடர்ச்சியாகத்தான் அவரை தொடர்ந்து தேவநேய பாவாணர் மொழிஞாயிறு அவர்கள், அதன் பின்னர் பெருஞ்சித்திரனார், பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள் அதை முன்னெடுத்து சென்றார்கள்.
ம். முத்தமிழ் அறிஞருக்கும் அந்த பெயர் இல்லைங்கம்மா.
முன்னெடுத்து சென்றவர்கள் தேவநேய பாவாணர், பாவலரேறு பெருஞ்சித்திரனார் போன்றவர்கள் அந்த தனித்தமிழ் இயக்கத்தை இன்று அவருடைய வழி கொள்கையை பின்பற்றுபவர்கள் இன்று அதை முன்னெடுத்து செல்கின்றார்கள்.
ம். ம்.
அந்த வரிசையில் நானும் என்னுடைய தமிழ் பணி தொடர்ந்து வருகிறேன்.
அது போல நீங்க பெயர் மாற்றம் சொன்னீங்க இல்லைங்களா, வட சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்.
ஆமா,
நம்முடைய முத்தமிழறிஞர் கவிஞர் அவர்களுடைய கலைஞர் அவர்களுடைய பெயரும் கூட அது வழியே மாற்றப்பட்டிருக்கிறது.
ஆம் ஆம் அவர்கள் எல்லோருமே இந்த தனித்தமிழ் கொள்கையை பின்பற்றி தான் ஐயா அவர்கள் பெயர் மாற்றம், நாராயணசாமி நெடுஞ்செழியன் மாறியது, தட்சிணாமூர்த்தி கலைஞர் கருணாநிதி ஐயாவாக மாறி, இப்படி பலர் பரிதிமாற் கலைஞராக சூரிய நாராயண சாஸ்திரி இயக்கத்தில் பெயர் மாற்றம் ஏற்பட்டது.
ம். ம். திராவிட இயக்கத்துல இருந்தவங்க எல்லாருமே இதை ம்.
தனித்தமிழ் பெயர்கள் ஏராளமாக ஒரு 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 மறுமலர்ச்சியை ஏற்படுத்தியது.
ம்.
இன்று அது மிகவும் தேய்ந்த நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது. பெயர்கள் எல்லாமே வட வடமொழி சொற்களாக இருப்பதை விரும்புகிறார்கள். நீலாம்பிகை அம்மையாருடைய கொள்கை பின்பற்றி, அடிகளாருடைய கொள்கை பின் அவர்கள் வழிவந்தவர்கள் கொள்கை இன்று தனித்தமிழ் பெயர்களை எல்லோரும் வைக்க வேண்டும் என்பதை என்னுடைய வேண்டுகோளாக கூட இப்போது நான் உங்கள் முன் தமிழன் தொலைக்காட்சி வாயிலாக வைக்கிறேன். தனித்தமிழ் பெயர்கள் என்ற புத்தகங்கள் கூட மக்கட்பெயர் அகரவரிசை என்ற அருமையான நூலை என்னுடைய ஆட்சி நீலாம்பிகை அம்மையார் கொடுத்திருக்கிறார்கள்.
ம். ஆஹா.
மேனாட்டு பெண்மணி, அவர் நிறைய நூல்கள் எழுதுகிறார். மேனாட்டு பெண்மணிகள் வரலாறு, முப்பெண்மணிகள் வரலாறு, தனித்தமிழ் கட்டுரை, ஆயிரம் பழமொழிகளை
எத்தனை நூல்கள் நூல்கள் எழுதியிருக்கிறாங்கம்மா?
பதினேழு நூல்கள் எழுதியிருக்காங்க. அகராதி பணிக்கு முன்னோடி ஆட்சி தான் அவங்களுடைய தனித்தமிழ் அகராதி என்ற நூல் தான் என்ற அகராதி பணிகளுக்கு முன்னோடியாக திகழ்கிறது.
ம். மொழிப்போர் வீராங்கனை அப்படின்னு.
இந்திய எதிர்ப்பில் கலந்து கொண்ட குடும்பம் அடிகளாருடைய மகள், இவங்கெல்லாம் வந்து இந்திய எதிர்ப்புல கலந்து கைப்பிள்ளையோடு சிறைக்கு சென்றவர்கள்.
ம். ம்.
இந்திய எதிர்ப்புல என்னுடைய ஆட்சியும் கலந்துட்டு இருக்காங்க.
ம்.
இந்திய எதிர்ப்பை வந்து அவங்க வலுவா அதுல முன் முன்னின்றாங்க.
ஆதரிச்சிருக்கிறாங்க. ம். ம்.
இந்திய எதிர்ப்புல எந்த மொழியுமே திணிக்கப்படக்கூடாது, விரும்பி கற்கலாம் எந்த மொழியை யார் வேண்டுமானால்.
ம். நிச்சயமாக.
நம்முடைய தாய்மொழியை நாம எங்கேயுமே விட்டு கொடுக்க கூடாது.
உண்மை.
அதுல அவங்க அந்த காலத்திலேயே அவங்க அதுல உறுதியா இருந்து சிறைக்கு சென்ற குடும்பம் எங்களுடைய குடும்பம்.
ம். ம்.
என்னுடைய ஆட்சி, அவங்களோட மற்ற ஆட்சிமார்கள், மாமா தாத்தாமார்கள்லாம் கூட எங்க குடும்பத்தை சிறைக்கு சென்ற கை குழந்தையோடு சிறைக்கு சென்ற ஆஹ் பணியை இந்திக்கா இந்திய எதிர்த்து போனவங்க.
ம். இந்தி மொழிக்காக எதிர்த்து அவங்க போராடி இருக்காங்க.
ஆமா, எதிர்த்து. ஆமா, அதனால
தமிழுக்கு வலுவூட்டிய சில நினைவு நிகழ்வுகள் உங்களுக்கு நினைவு இருக்குதாங்கம்மா? தமிழுக்காக அவங்க.
நூல்கள், தன்னுடைய நூல்கள் தான் அவங்க அந்த ஒரு நம்ம வந்து வடமொழி திருமணத்தை கூட நம்ம விவாக சுப முகூர்த்த பத்திரிகைன்னு போடுவோம்.
ஆமாங்கம்மா.
திருமணத்தை வந்து நிச்சயதார்த்த பத்திரிகைன்னு எழுதுவாங்க அந்த காலத்துல. அதெல்லாம் ஒரு தனித்தமிழ்ல கொண்டு வந்ததே இந்த நீலாம்பிகை அம்மையாருடைய தனித்தமிழ் பற்று தான்.
ம்.
திருமண விழா அழைப்பிதழ், திருமண உறுதி விழா அழைப்பிதழ், பூ பெய்து விழா அழைப்பிதழ், இப்படியெல்லாம் நம்ம வந்து இந்த தமிழ் படுத்துறதுக்கு முன்ன முன் காரணமா இருந்தது இவங்கெல்லாம் தான்.
ம். ம்.
என்னுடைய ஆச்சி, பாட்டனார், அந்த குடும்பத்துல பிறந்தோன்ற அந்த பெருமிதம் எனக்கு எப்பவுமே உண்டு.
ம்.
எதை கொடுக்க விட்டாலும் இந்த குடும்பத்தில் பிறந்தோம் என்ற பெருமிதத்தோடு தான் அவங்க பணிகளை நாங்கெல்லாம் முன்னெடுத்துட்டு போறோம். அவங்க இல்லறத்துல நடந்த ஒரு சுவையான செய்தி எனக்கு உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன்.
அவசியமாக அவசியமாகம்மா.
அடிகளாருடைய ஆஹ் மகள் நீலாம்பிகை அம்மையார் திருவரங்கர் இல்லற வாழ்க்கையில வாழ்ந்தது மிக குறைவான ஆண்டுகள்.
ம்.
ஆனா பிறந்த பிள்ளைகள் மிக அதிகம்.
ம்.
நான் சொன்னேன் இல்லையா, ஏழு பெண் குழந்தைகள், மூன்று ஆஹ் இரண்டு ஆண் குழந்தைகள். அதுல ஒருத்தர் மட்டும்தான் திருவரங்க வைரமுத்து என்கிற ஒரே ஒரு மாமா, என்னுடைய மாமா நீலாம்பிகை திருவரங்கத்தோட மகன் மட்டும்தான் இப்போது உயிரோடு இருப்பது.
சரிங்கம்மா.
மற்ற எல்லா வாரிசுகளும் இறந்து போயாச்சு.
ம்.
என் அம்மா இரண்டாயிரத்தி பதினாறு தான், ஆகஸ்ட் இருபத்தி ஏழு தான் என்னுடைய தாயார் இறந்து போனாங்க.
ம்.
ஆஹ் அவங்க இல்லற வாழ்க்கையில வந்து அவங்க எப்பவுமே எழுதிட்டு இருப்பாங்க. ஆச்சி ஆமா, கட் ஷூ போடுவாங்க, லாங் செயின் போட்டிருப்பாங்க.
நீலாம்பிகை அம்மையார். ம். ம்.
அதாவது நீளமான தங்கச்சங்கிலியும் அந்த ஷூ போட்டிருப்பாங்க.
ஆ.
எப்பவுமே எழுதிட்டு இருப்பாங்க. கொண்டை அணிந்து ஒரு அரசு அரசி மாதிரி தான் ஆச்சி இருப்பாங்க.
ஆஹா.
அவங்களோட தோற்றம் எப்போதும் எழுதிட்டு இருப்பாங்க.
மிடுக்காக இருக்குங்கம்மா.
மிடுக்கு, ஒரு தமிழ் மிடுக்கு, தமிழ் தர்ற மிடுக்கு அது.
ஆ. ம்.
அப்போ வந்து என்னோட தாத்தா பாட்டனார் மறை திருநாவுக்கரசு அடிகளாரோட மகள், அக்கா நீ இப்படி எழுதி கொண்டே பிள்ளைகள் எல்லாம் தொந்தரவு பண்றாங்களே, அதனாலதான் இத்தனை பிள்ளைகள் வேண்டாம் என்று சொன்னேன் என்று என்னோட பாட்டனார் ஆச்சியிடம் சொன்னபோது ஆச்சி சொன்ன ஒரு கருத்து எனக்கு எப்போ ஒரு படக்காட்சியாவே அது அது ஒரு படக்காட்சி ஆக்கணும்னு கூட நான் ஆசைப்படுறேன்.
ம். ம். <laughs> உங்களுடைய கண்முன் தோன்றி இருக்கு.
ஒரு படக்காட்சியா கண்டிப்பா அதை கொண்டு வரணும்னு ஆசைப்படுவேன்.
<laughs> ம்.
ஆச்சி சொல்லியிருக்காங்க, திருநாவு நீ இப்படி சொல்லக்கூடாது, பார் அந்த குழந்தையின் பேனா எழுதுகோலை பிடுங்கி கொண்டு ஓடுகிறது, இந்த குழந்தையின் தலைமுடியை இழுக்கிறது, ஒன்று என் முதுகில் ஏறி விளையாடுகிறது, ஒன்று என் அவன் அடித்து விட்டான், இருவரும் அடித்து கொண்டு என்னிடம் முறையிடுகிறார்கள், ஒரு குழந்தை எனக்கு பசிக்கிறது பால் வேண்டும் என்று என்னை என்னிடம் அழுகிறது.
ம். <laughs> ம்.
இது இந்த இன்பங்கள் எத்தனை பேருக்கு கிடைக்கும், என் மழலை செல்வங்கள் எனக்கு இவை போதாது என்று என் ஆட்சி சொன்னதாக ஒரு பதிவு என்னுடைய பாட்டனா என்னுடைய ஆட்சியை பற்றி வரலாற்றுல அதை எழுதியிருப்பாங்க.
ம். <laughs> ம். ம்.
அதை படிக்கும் போது எனக்கு அது படக்காட்சியாக விளங்கும். இந்த குழந்தைகள் குறைவாக இருக்கணும் வளர்க்கணுன்றதுனால சொல். அந்த காலத்துல எல்லாருக்குமே பிள்ளைகள் அதிகம். இந்த காட்சி எனக்கு எப்பவுமே அடிக்கடி தோணும்.
ம்.
அதை ஒரு படக்காட்சியா நான் உணர்வேன்.
ம்.
எவ்வளவு பிள்ளைகள் மேல அவங்களுக்கு பற்று இருந்தது.
அன்பு பாசம் அதிகம்.
ஆஹ் அது ரொம்ப அதிகமா அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த காட்சி அது.
அம்மா, இப்போ நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கக்கூடிய பலருக்கும் நீலாம்பிகை அம்மையாரை பற்றி இன்னும் பல தகவல்கள், நிறைய ஒரு சுவாரஸ்யமான செய்திகள்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு நீலாம்பிகை அம்மையாரை பற்றிய ஒரு தொகுப்பு, அதை பல தொகுத்து செய்தி இருக்குங்களா? அத மாதிரி நூல் ஏதாவது இருக்கா?
அதாவது இந்த நீலாம்பிகை அம்மையாருடைய வரலாறை மறை திருநாவுக்கரசனுடைய பாட்டனார் எழுதலைன்னா இதெல்லாமே நம்ம தெரிஞ்சிட்டு இருக்க முடியாது.
ம். ம். ம்.
அடிகளாருடைய அந்த வரலாறு தான், ஆஹ் மறை திருநாவுக்கரசருடைய வரலாறு, நீலாம்பிகை வரலாறு தான் மிகப்பெரிய ஒரு ஆவணமா இன்றைக்கு உலகம் முழுவதும் பேசப்படுது.
ம்.
நீலாம்பிகை அம்மையார் பேர்ல அரசு விருது அறிவிக்க வேண்டும் என்று நாங்கள் ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறோம். விரைவில் அந்த அறிவிப்பு வரும் என்றும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
நிச்சயமாகம்மா.
நீலாம்பிகை அம்மையாருடைய புத்தகங்கள் எல்லாம் நாட்டுடைமையாக்கப்பட வேண்டும் என்பதும் எங்களுடைய கனவு.
எத்தனை புத்தகங்கள் எழுதியிருக்கிறாங்க?
பதினேழு நூல்கள் அவர்கள் மொழிபெயர்ப்பிலும் வல்லவர், ஆங்கிலத்திலும் நீலாம்பிகை அம்மையார் வல்லவர்கள்.
ஆஹா. ம்.
மேனாட்டு பெண்மணிகள் வரலாறு என்ற அந்த அருமையான நூலை எழுதியிருக்கிறார்கள்.
ம்.
தொடர்ந்து தனித்தமிழ் கட்டு ஆயிரம் பழமொழிகள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது.
ம்.
ஆயிரம் பழமொழிகள்.
ம்.
இதெல்லாம் மிகச் அந்த காலத்துல அவங்க வந்து பண்ண பெரும் பணிகள் இதெல்லாம்.
அவருடைய தந்தை தமிழுக்காகவே ஆஹ், தியாகம் செய்தவர், தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை தமிழோடவே வளர்த்து வந்தவர். அப்படி இருக்கையில் ஆங்கிலம் அப்படிங்கிறது எந்த வகையில் அவங்க கத்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது?
இல்ல, ஆங்கிலத்தை வந்து எப்பவுமே அவங்க பிற மொழி கற்றுக்கொள்ளக்கூடாது என்று யாருமே சொல்லவே இல்லை.
ம்.
எந்த மொழியை யார் வேண்டுமானால் கற்றுக்கொள்ளலாம்.
சரிங்கம்மா.
நம் தமிழ் மொழி தாய்மொழியை நாம் விட்டு கொடுக்க கூடாது.
ம்.
ஒரு மொழி ஒரு மொழி அழிந்தால் இனம் அழிந்துவிடும்.
அதுல உறுதியாக இருக்கணும். ம்.
அந்த இனம் அழியாமல் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் தமிழ் மொழி தாய்மொழி காப்பாற்றப்பட வேண்டும். எல்லா மொழியும் நாம் கற்றுக்கொள்ளலாம்.
ம்.
எந்த மொழியும் திணித்தல் மூலம் கற்பிக்க முடியாது.
ம்.
அதை யாருமே அதை விரும்புவதில்லை. நாம் நான் உட்பட எனக்கும் ஆங்கிலம், இந்தி, மலையாளம், தெலுங்கு போன்ற மொழிகள் நன்றாக பேசுவேன்.
ம்ஹும்.
ஆனாலும் என் தமிழ் மொழிக்கு எங்கு இழுக்கு என்றாலும் என்னால் குரல் கொடுக்காமல் இருக்க முடியாது.
ம்.
இதுதான் நம்முடைய மொழி பற்று.
நிச்சயமாகம்மா. தமிழ் பற்றாளர்களை பற்றியும் தமிழ் அறிஞர்களை பற்றியும் தமிழில் தியாகம் செய்க தமிழுக்காக வாழ்ந்த அத்தனை அறிஞர்களை பற்றியும் பேசக்கூடிய வரிசையில் ஆஹ், நீலாம்பிகை அம்மையார் அவர்களை பற்றியும் உங்கள் மூலமாக உங்களுடைய குடும்பத்தின் சார்பாகவே உங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அது போல வரக்கூடிய நிகழ்ச்சிகள்ல நாம் ஒவ்வொருவரையும் ச- பார்த்து மகிழலாங்கம்மா.
கண்டிப்பா.
தமிழன் தொலைக்காட்சி நிலையத்திற்கு வந்திருந்து நீலாம்பிகை அம்மையார் பற்றிய தகவல்கள் எங்களோட பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிங்கம்மா.
நன்றி, வணக்கம்.
நேயர்களை மற்றொரு முன்னோர்கள் நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.